மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியில் குரு இருக்கார். இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்குது. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் ரொம்ப நல்லா இது புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ, குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நன்றாக இருந்தால் கூட வேலையில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட் ஆர் எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே இந்த வாரம் ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி நார்மலாக இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசாவை அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கிறதுக்கான வாய்ப்பு, ஏதாவது சொந்த இடங்களை வாங்கிறதுக்கு அதுக்கான அல்லது லேண்டு வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இதுவும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதிலெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும். நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் குறிப்பாக பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.